To Face Mask இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஒற்றை தலைமை ஆன அப்புறம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மா மாவட்ட செயலாளர் மேலே நடவடிக்கை எடுக்கிற தயங்குறாரு. ஸோ பயப்படுறாரு கட்சி நிர்வாகிகளை பார்த்தேன்ற மாதிரி ஒரு பொதுவான டாக் இருந்துச்சு. ஸோ அதுக்கு வலு சேர்க்கும் விதமாக பார்த்தீங்கன்னா வேலுமணி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் இருந்துச்சு. ஸோ வேலுமணி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அதிமுகவோட பொதுச்செயலாளர் ஆக போகிறாரு, அவர் தனி அணியாக பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பரவலாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அமைதியாகவே இருந்தார் வேலுமணி. ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அவர் விளக்கத்தையே பார்த்தீங்கன்னா வேலுமணியை கொடுத்துருந்தாரு. ஸோ உடனேலாம் கொடுக்கல, மறுக்கவே இல்லை வேலுமணி. ஸோ பத்து நாள் கழித்து பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்தியில் எங்களுக்குள்ளே எந்த சலசலப்பும் இல்லைங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருந்தாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் ஒற்றை தலைமையாக செயல்பட்டாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வேலுமணி பே பேட்டியிலே நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அவர் தனியாக ஆலோசனை பண்ண மாட்டாருங்க, எங்கிட்ட கேட்டு தாங்க ஆலோசனை பண்ணுவான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெத்தி அடி பதில் பார்த்தீங்கன்னா வேலுமணி கொடுத்துருக்காரு. ஸோ சலசலப்புக்கு பஞ்சமே இல்லை அதிமுகவில். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.